ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. நாம் நம்மை பல்வேறு நிலைகளிலே தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். புதிய புதிய குடில்களை நாம் எப்படி அமைப்பது என்று ஒருவேளை திட்டமிட்டுக் கொண்டிருக்கலாம். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் போது நாம் எப்படி திருப்பலிகளிலே முழுமையாக பங்கெடுப்பது என்று நம்மை தயார் செய்து கொண்டிருக்கலாம். அல்லது ஒருவேளை எந்த திருத்தலங்களுக்கு நான் சென்று இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினை கொண்டாடுவது என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கலாம். எத்தனை புதிய ஆடைகளை, புதிய அணிகலன்களை வாங்குவது என்று நாம் திட்டமிட்டுக் கொண்டிருக்கலாம். எத்தனை பேருக்கு வகை வகையான இனிப்பு வகைகளை தந்து கொண்டாடுவது என்று நாம் திட்டமிட்டுக் கொண்டிருக்கலாம். இவைகளெல்லாம் ஒரு வகையிலே ஒரு புற தயாரிப்புகள் தான், இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இறைவன் நம்மை தேடி வரக்கூடிய இந்த நாட்களிலே, இயேசுடைய வருகைக்காக நம்மை தயார் செய்து கொள்ளக்கூடிய இந்த நாட்களிலே இந்த புற தயாரிப்புகளை அவர் சற்றளவும் முன்னிலைப்படுத்தவில்லை. மாறாக நம்முடைய மனதை, நம்முடைய வாழ்வை, நம்முடைய ஆன்மாவை தயார் செய்ய விரும்புகின்றார். இன்றைக்கு நாம் நற்செய்தியை மிக அழகாக வாசிக்க கேட்டோம். பாலை நிலத்திலே குரல் ஒன்று முழங்குகின்றது. அந்த குரல் எதை நோக்கி முழங்குகின்றது? மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று சொல்லக்கூடிய குரலொலியாக அது முழக்கமிடுவதை நாம் பார்க்கிறோம். அந்த குரலொலியினுடைய சொந்தக்காரர் யார்? திருமுழுக்கு யோவான். இந்த திருமுழுக்கு யோவான் கிறிஸ்துவை முன்னறிவிப்பதற்காக அவர் முன்குறித்து அனுப்பி வைக்கப்பட்டவர். தன்னுடைய கடமை என்ன என்று உணர்ந்திருந்தவர். இந்த கிறிஸ்துவை அறிந்த அவருக்கு பிரமாணிக்கமாக வாழக்கூடிய ஒரு நிலையிலே வாழ்ந்தவர் என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, எளிமையான வாழ்வு, பாலை நிலத்திலே ஒதுங்கி இருந்த வாழ்வு. ஆனாலும் கூட அந்த பாலை நிலத்திலிருந்தே இறைவனுடைய குரலொலியாக அவர் முழக்கமிடுகின்றார். கிறிஸ்துடைய வருகைக்காக மக்களை ஆயத்தம் செய்கின்றார். கிறிஸ்து இந்த மக்களை மீட்டெடுக்க வரப்போகின்றார். அவரை வரவேற்பதற்கு எப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதை அவர் முழக்கமிடுகின்றார். மனம் மாறுங்கள், இறைவனுடைய ஆட்சி இங்கே நெருங்கி வந்து விட்டது என்று அவர் எடுத்துரைக்கின்றதை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அந்த இறைவனுடைய இரக்கத்தை அவர் அனுபவிக்கின்ற அந்த வேளையிலும், அந்த இறைவனுடைய இரக்கத்தை எல்லோருக்கும் சொல்லுகின்ற வேளையிலும், இறைவனுடைய இரக்கத்திற்கு முதன்மையாக இருக்கக்கூடியதாக அவர் பார்ப்பதெல்லாம் மனம் மாற்றம் என்ற ஒன்று மட்டும்தான். மனமாறுவதுதான் உண்மையாகவே இறைவனுடைய இரக்கத்தை அனுபவிப்பதற்கான ஒரு மேன்மையான வழி. இறைவனை அடைவதற்கும் அவரை வரவேற்பதற்குமான ஒரு சிறப்பான வழி என்று சொன்னால் அது உண்மையான மனமாற்றம் தான். அவர் எளிமையான வாழ்விலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு மக்கள் எல்லோரையும் மனமாற்றத்திற்கு அழைக்கின்றார். எல்லோரும் வருகின்றார்கள். யோர்தான் நதிக்கரையிலே அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கி அவர்களை திருமுழுக்காட்டி இறைவனுடைய அந்த விழாவிற்காக, இறைவனை வரவேற்பதற்காக அவர்களை தயார் செய்து கொள்கின்றார் என்றே நாம் பார்க்கிறோம். ஆனால் இதை சில பரிசேயர்களும் சதுசேயர்களும் எப்படி பார்க்கின்றார்கள் என்று சொன்னால், உண்மையான மனமாற்றம் இல்லாமல் போலியாக எல்லோரும் செல்கின்றார்கள், ஆகவே நானும் செல்கிறேன் என்ற ஒரு மனோபாவத்தில் அவர்கள் செல்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களை மிக சிறப்பாக அடையாளம் காண்கின்றார் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான் அவர்களை பார்த்து என்ன சொல்கின்றார்? விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகின்ற கடவுளின் சினத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்று யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது? உண்மையான மனமாற்றம் இல்லாமல் போலித்தனமாக வெளியாட்டமாக நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் எச்சரிக்கையாக இருங்கள். அடிமரத்திலே கோடாரி வைத்தாயிற்று, கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு தீயிலே போடப்படும் என்று ஒரு மிக அக்கினித்தனமான வார்த்தைகளை அவர் பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த திருவருகை காலத்திலே இயேசுடைய இரண்டாம் வருகைக்காக நம்மை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாட்களிலே நம்முடைய வாழ்விலும் கூட உண்மையாகவே நம்முடைய ஆன்மாவில் மனமாற்றம் ஏற்பட்டு இறைவனை நான் காண வேண்டும் என்ற ஒரு உள்ளூர ஒரு உணர்வு ஏற்படவில்லை என்று சொன்னால், நம்முடைய தயாரிப்புகள் எல்லாம் ஒரு புற தயாரிப்புகளாக, ஆடம்பர தயாரிப்புகளாக, பிரம்மாண்டமிக்க தயாரிப்புகளாக, அது ஒருவேளை வேடிக்கைத்தனமான தயாரிப்புகளாக நின்றுவிடும் என்று சொன்னால், நிச்சயமாக இறைவன் என்று நமக்கு எதிராக முழக்கமிட விரும்புகின்றார். விரியன் பாம்பு குட்டியே, நீ கடவுளின் சினத்திலிருந்து தப்ப முடியும் என்று நினைக்கின்றாயா? இல்லை, கடவுளுடைய சினத்தை அனுபவிக்க வேண்டும் என்று எச்சரிக்கை கொடுக்கின்றார். எதற்காக இந்த எச்சரிக்கை? நாம் அழிந்து போக வேண்டும் என்பதற்காகவா? நிச்சயமாக இல்லை. இறைவன் இந்த உலகிற்கு ஒரு மனிதனாக பிறந்து வந்ததனுடைய நோக்கமே தன்னுடைய இரக்கத்தினால் எல்லோருக்கும் வாழ்வளிக்க வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய இரக்கத்தினாலே அவர் விண்ணகத்தை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இறைமகன் இயேசு கிறிஸ்து உலகிற்கு வந்தார் என்றே நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இறைவனுடைய அன்பும் இறைவனுடைய இரக்கமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உண்மையாகவே மனசாட்சியோடு நம்முடைய குற்றம் குறைகளிலிருந்து, நம்முடைய பாவங்கள் பலவீனங்களிலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும். உண்மையான மனமாற்றம் வேண்டும். உண்மையான மனமாற்றம் தான் நாம் இறைவனை அனுபவிப்பதற்கான ஒரு சரியான வழித்தடமாக இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இயேசு ஆண்டவர் நிச்சயமாக நம் ஒவ்வொருவருக்கும் விடுக்கக்கூடிய அழைப்பு இந்த திருமுழுக்கு யோவான் அன்றைக்கு அந்த இஸ்ரேல் மக்களுக்கு விடுத்த அதே அழைப்பு தான். நீங்கள் மனம் மாறுங்கள் என்ற அந்த அழைப்பைத்தான் அவர் கொடுக்க விரும்புகின்றார். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, திருவருகை காலம் என்பது இயேசுடைய வருகைக்கு நம்மை தயார் செய்து கொள்ளக்கூடிய காலம். இயேசுடைய வருகையிலே நாம் உண்மையாகவே அவருடைய அன்பை சுவைக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய மன்னிப்பை சுவைக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய பேரிரக்கத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மனம் மாற வேண்டும். இன்றைக்கு எத்தனை முறை நாம் தவறுகள் செய்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கின்றோம்?
நான் எதற்காக மனம் மாற வேண்டும்? நான் என்ன பெரிய தவறு செய்து விட்டேன்? இந்த உலகத்தில் வாழ்கின்ற மற்றவர்களைப் போல நான் என்ன அநியாயம் செய்தேனா? யாருடைய சொத்துக்கும் நான் ஆசைப்பட்டேனா? யாரையாவது நான் வஞ்சித்தேனா? எதுவுமே செய்யவில்லை, நான் நன்றாகத்தானே இருக்கிறேன் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, எப்பொழுது ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து பார்க்கின்றானோ, எப்பொழுது ஒரு மனிதன் தான் எப்படிப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து பார்க்கின்றானோ, அவன் நிச்சயமாக மனம் மாறுவதற்கான தேவையை உணர்கின்றான் என்றே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு முறை ஃபுல்டன்ஷன் என்ற ஒரு பேராயரிடம் ஒரு சகோதரன் சென்று இவ்வாறாக கேட்டானாம், தந்தை அவர்களே, நீங்கள் அடிக்கடி உங்களுடைய மறையுரைகளிலே மனமாற வேண்டும், புனிதர்கள் எல்லாம் மனமாறினார்கள், புனிதர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் பாவம் செய்த போதும் கூட மனமாறினார்கள் என்று சொல்கின்றீர்களே, புனிதர்கள் அப்படி என்ன பாவம் செய்தார்கள்? அவர்கள் அவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தும் ஏன் புனிதர்களாக நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்ற ஒரு வினோதமான கேள்வியை அவன் வைத்தான். அப்பொழுது சிரித்துக் கொண்டே அந்த பேராயர் தன்னுடைய அறைக்கு அந்த சகோதரனை அழைத்து சென்றார். தன்னுடைய அறையை சுற்றி காட்டி, இந்த அறையில் ஏதாவது தூசியை நீ பார்க்கின்றாயா என்று கேட்டார். அப்பொழுது அந்த சகோதரன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, இல்லை, இந்த அறையிலே எந்த தூசியும் இல்லை, மிக அழகாக இருக்கின்றது, ஒரு சிறு துரும்பு கூட இருப்பதாக தெரியவில்லை, மிக அழகாக இருக்கிறது என்று சொன்னான். அப்பொழுது மீண்டுமாக அந்த பேராயர் என்ன செய்தாராம், வெளியிலிருந்து வெளிச்சம் வரக்கூடிய ஒரு ஜன்னலுடைய ஒரு சிறு கதவை மட்டும் திறந்து வைத்தார். அப்பொழுது வெளியிலிருந்து வெளிச்சம் உள்ளே வந்தது. வெளியிலிருந்து வெளிச்சம் வந்தவுடன் அந்த பேராயர் அந்த மனிதனிடம் கேட்டார், சகோதரனே, இப்பொழுது இந்த அறையிலே நீ தூசியை பார்க்கின்றாயா என்று கேட்டார். அப்பொழுது அவன் அந்த வெளிச்சத்தை பார்த்துவிட்டு, ஆம், இந்த வெளிச்சத்தினுடைய ஒளிக்கற்றையிலே நான் தூசிகளை பார்க்கிறேன் என்று சொன்னான். அப்பொழுது பேராயர் மீண்டுமாக சொன்னார், எப்பொழுதெல்லாம் இறைவனுடைய அருள் உன்னை நோக்கி வருகின்றதோ அப்போது உன்னுடைய கண்களுக்கு, புறக்கண்களுக்கு தெரியாத தூசிகளை கூட இந்த வெளிச்சமானது புடம் போட்டு காட்டி விடுகின்றது. புனிதர்கள் எல்லோருமே இறைவனுடைய பேரருளிலே பெரும் வெளிச்சத்திலே வாழ்ந்தவர்கள். இறைவனுடைய அந்த அருளொளி வீசுகின்ற அந்த காரணத்தினாலே அவர்கள் சிறு தவறுகளை கூட சரியாக உணர்ந்து கொண்டு தம்முடைய தவறுகளை திருத்தி ஒரு புனிதமிக்க வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் தங்களுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டார்கள், இறைவனுடைய கருணையை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் நாமும் பொத்தாம் பொதுவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களிலே நம்மை சுற்றி பாவ அழுக்குகள் நிறைந்திருக்கின்ற போது கூட அவை பாவங்களாக நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை. இதுதான் யதார்த்தம் என்று சொன்னார்.
பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நாமும் பல நேரங்களிலே அந்த மனிதனைப் போலத்தான் நான் என்ன பாவம் செய்துவிட்டேன் என்று கேட்கிறோம். ஆனால் இறைவனுடைய அருள் ஒளியிலே நாம் வாழத் துவங்குகின்ற போது மட்டும்தான், ஆம், நானும் பாவம் செய்துவிட்டேன், நான் இறைவனுடைய இரக்கத்தை தேட வேண்டும் என்ற ஒரு மனோநிலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இறைவனுடைய இரக்கத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றே நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுதலையாகி மனம் மாறிய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இயேசுடைய வருகைக்காக தயாரித்த அந்த திருமுழுக்கு யோவான் அந்த மக்களுக்கு அந்த செய்தியை தான் சொன்னார். மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று சொன்னார். ஆம், பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இயேசுடைய இரண்டாம் வருகைக்காக நம்மை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களிலே நமக்கும் இறைவன் விடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு, மனம் மாறுங்கள், இறைவனுடைய ஆட்சி உங்களை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது, இறைவனுடைய மகன் உங்களை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தியை நாம் ஒவ்வொரு முறையும் உணர்வோம். மனமாறிய மக்களாக, உண்மையான நிலையிலே இறைவனை தேடக்கூடிய மக்களாக நாம் வாழ்ந்து பார்ப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.